Welcome. எப்படி இருக்கீங்க? நம்ம மாடி தோட்டத்தில் எனக்கு இந்த பாருங்கள், இந்த குட்டி செடியிலேருந்து தான் தெரியுதா, குட்டி செடி முருங்கைக்கீரை, இதிலிருந்து எனக்கு இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு பாருங்கள். கைஸ் பாருங்கள், காந்தாரி மிளகு கிடக்கு. காந்தாரி மிளகு பறிப்போம் கொஞ்சம், சரியா? பாருங்க. தேவைக்கு மட்டும் கொஞ்சம் பறிச்சுட்டு போவோம். பாருங்க. பெரிய பெரிய மிளகாவாட்டு கிடக்கு பார்த்தீங்களா? இந்த தடவை தான் கொஞ்சம் பெரிய மிளகாவா குட்டியாட்டு இருக்கும்போதே அப்படியே விட்டதுனாலையா இல்லை மழை தூத்துனதுனாலையா எப்படின்னு தெரியல, காய் கொஞ்சம் பெருசாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? மாடி தோட்டத்தில் இருந்து நம்மளுக்கு முருங்கைக்கீரை கிடச்சிருக்கு, காந்தாரி மிளகு கிடச்சிருக்கு. நான் அடிக்கடி நினைப்பேன், எல்லோரும் தோட்டம் வச்சு காய்கறி எல்லாம் பறித்து தோட்டம் வீடியோ போடுறாங்களே, நம்மளுக்கு எப்போ காய்கறிகள் கிடைக்கும், கீரைகள் கிடைக்கும், மிளகாயெல்லாம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வருத்தப்படுவேன். வெறும் பூக்கள் மட்டும்தானடா நிற்குதுன்னு. இந்த கீரையும் நமக்கு பயனுள்ளது தாங்க. நம்ம மாடியிலேருந்து நம்ம அப்படி கீரையெல்லாம் பறித்து கூட்டு வைக்கிறது ஒரு சந்தோஷம் தானே. எப்படி சரிதானே? பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.